Vetrimaaran
ஆ ஆ
இவர் Vijay Sethupathi நல்லா ஆக்டிங்கு, எல்லாம் பார்க்கறது நல்லா இருக்குது, பார்க்கலாம் படம்.
ஆ முதல் பாகம் பாத்தீங்களா?
முதல் பாகம் 2 தடவை பார்த்தேன், இது ஒரு தடவை பார்த்தேன்.
அப்படிங்களா? ரெண்டுத்துல எது உங்களுக்கு ரொம்ப?
மூணு பேருமே நல்லா தான் பண்ணியிருக்காங்க. விஜய் சேதுபதியும் சரி, சூரியும் சரி, மஞ்சு வாரியரும் சரி, இவங்க மூணு பேர் தான் ஹெவியாக நடிச்சிருக்காங்க.
ஆ ஆ பார்ட் 1ஓட பார்ட் 2 எப்படி இருக்கு?
ஸோ நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. பார்ட் 1 கம்பேர் பண்ணும்போது பார்ட் 2 வந்து செகண்ட் ஹாஃப், ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து லைட்டாக லேகாக தான் இருக்கு. ஆனால் செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருக்கு.
எனக்கு இதுதான் பிடிச்சிக்குது.
ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுதான் பிடிச்சிருக்குங்களா? சூரியன் நல்லா நடிச்சிருக்காருங்களா?
நல்லா ஆச்சு. நிறைய சீன் இல்லை இதில் அவருக்கு.
ஆ ஆ
பரவாயில்ல, படம் பார்க்கலாம்.
ராஜா சாரோட இசை எப்படி இருக்கு?
நல்லா இருக்குதுங்க அதில்.
ராஜா சார் இசை நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது.
ஆக மொத்தம் ஃபர்ஸ்ட் பார்ட் எப்படி பிடிச்சிருக்கு, அதே மாதிரி செகண்ட் பார்ட்டும் பிடிச்சிருக்கு.
அதை விட இது நல்லா இருக்குது.
அதை விட அது நல்லா இருக்கு. சரி, ஓகே, நன்றி நன்றி.
ஓகே சார்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் விட்டதை வந்து செகண்ட் ஹாஃப்ல பிடிச்சிட்டாங்க. ஸோ அதனால வந்து சூப்பராக இருக்கு படம்.
நன்றி. ஓகே, படத்துல கிளைமேக்ஸ் உங்களுக்கு ஓகேவா?
கிளைமேக்ஸ் தான் சூப்பராகவே இருக்கு படத்தில். ரொம்ப நம்ம எதிர்பார்த்ததை விட பயங்கரமாக முடிச்சிருக்காங்க.
ஆ
ஸோ நல்லா தான் இருக்கு.
சேதுபதி சீன் எல்லாமே நல்லா இருந்தது, மாசா இருந்தது.
நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்ல சொன்னோம்ல, விஜய் சேதுபதி இன்னும் இருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னோம்ல, அதுல கரெக்டா நம்மளுக்கு யூஸ் பண்ணிருக்காங்களா?
ஆமா. கரெக்டா எல்லாமே ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து விஜய் சேதுபதி கிளைமாக்ஸ்ல காட்டுவாங்க. அந்த அளவு இதுல தான் அவருக்கு ஃபுல்லாவே ஸ்டோரி.
விஜய் சேதுபதிக்கும் சூர்யா ஈக்குவல் ஸ்பேஸ் இதுல வந்திருக்கா?
கண்டிப்பா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து இப்போ நீங்க சூர்யா காமிச்சாங்க, செகண்ட் ஹாஃப்ல விஜய் சேதுபதி காமிச்சிருக்காங்க. அதான் அதுக்கேற்ற மாதிரி சூரிக்கும் சரியா ஒரு ரோல் கொடுத்து நல்லா கம்ப்ளீட்டா முடிச்சிருக்காங்க.
ரெண்டு பார்ட்ல எது பெஸ்ட்னு சொல்லுவீங்க?
அப்படியே படம் சூப்பரா இருந்தது.
இதுல கென் கருணாஸ் நடிச்சிருக்காரு, அவர் வர சீன் எப்படி இருக்கு?
அவர் வர ஸ்டார்டிங்ல ஒரு 10 மினிட்ஸ் அது மாதிரி வர்றாரு. அவர் வர சீனுமே நல்லா தான் இருந்தது, நல்லா ஆக்ட் பண்ணியிருந்தாரு.
Manju Warrier madam
அவங்களும் ஓகே, நல்லா தான் நடிச்சிருந்தாங்க.
ஆக்ஷன் பிளாக் எப்படி இருக்குது? அதுல லாஸ்ட்ல ஒரு ஹாஃப் அன் அவர் ஆக்ஷன்.
ஃபுல்லா படம் ஃபுல்லாவே ஆக்ஷன் தான், நல்லா இருந்தது.
அப்படியா?
ஆமா.
ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு?
ஃபர்ஸ்ட் பார்ட்டு சூரிக்காக ஓகே, இது செகண்ட் ஃபுல்லாவே விஜய் சேதுபதி தான்.
விஜய் சேதுபதிக்காக ரெண்டு பேருக்கு ஈக்குவல் ரோல்.
ஆமா.
படத்துல ஒரு ட்விஸ்ட் எல்லாம் இருக்குன்றாங்க, உண்மைதானா?
ஆமா, ட்விஸ்ட்லாம் இருக்கு. அது ஆமா, தேட்டரில் போய் பார்த்தேன் நான்.
அதை தேட்டர்ல போய் பார்த்தா நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ், தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது உங்களுக்கு?
செம்மையா இருந்தது. அதுவும் FDFFS செம்மையா இருந்தது.
அது ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து தனி, செகண்ட் பார்ட் வந்து இது தனி, அந்த மாதிரி இருக்கு. அதனால செகண்ட் பார்ட்ல வந்து செகண்ட் ஹாஃப் செம்மையா இருக்கு.
ராஜா சார் ஒர்க் எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு. எல்லாமே எல்லாரும் ரோலும் நல்லா தான் இருக்கு. எல்லாம் பக்காவா பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா எல்லாமே நல்லா தான் இருக்கு.
ஸோ எதிர்பார்த்ததை விட நல்லா இருக்கு படம்.
கண்டிப்பா கண்டிப்பா நல்லா இருக்கு. ஸோ இந்த வருஷத்தோட கடைசி படமா இந்த படம் ரொம்ப சூப்பரா இருக்கு.
பார்ட் கொஞ்சம் த்ரில்லிங்கா இருந்துச்சு. செகண்ட் பார்ட்டு கொஞ்சம் உருக்கமா இருந்துச்சு.
அது ரொம்ப எமோஷனலா இருக்கா படம்?
ரொம்ப எமோஷனலா இல்ல, கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆனா கொஞ்சம் எமோஷனலா இருக்கும்.
ஆ
அவங்க சைடு இருந்து யோசிச்சு பார்க்கும்போது எமோஷனலா இருக்கும்.
அதுல நம்மளால பார்க்க முடியாத நிறைய காட்சிகள்லாம் இருந்து, ரொம்ப ஸ்ட்ராங்கான காட்சிகள் அதுவும் இதுல இருக்கா?
கண்டிப்பா இருக்கு ப்ரோ. நிறைய ரத்தம் தெரிக்கிற மாதிரி காட்சியெல்லாம் நிறைய இருக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் பார்ட்ல காமிச்ச அளவுக்கு உமன்ஸை போர்ட்ரேட் பண்ணல. ஆனா இந்த டைம் கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஆ
அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பாக்குறவங்களுக்கு சூப்பரா இருக்கும்.
ஒன் பார்ட் 2 எப்படி இருக்கு பிரதர்?
இல்லை, கம்பேரிசனாக இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் பார்ட் நல்லா இருந்துச்சா செகண்ட் பார்ட் நல்லா இருந்துச்சான்றத தாண்டி படமாவே நல்லா இருக்கு.
ஆ
படமாவே இம்பாக்ட்ஃபுல்லாக இருக்கு.
ரொம்ப தேவையான கருத்தா இருக்கு. ஆஸ் யூஷுவல் அந்த விடுதலை பார்ட் 1 எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் பார்ட் 2 இருக்கு. கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லாக இருக்கு. ஸோ எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க.
ஏன்னா இந்த படத்தோட கதை நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியுதா? ஃபர்ஸ்ட் பார்ட் என்ன நடக்கணும்னு நம்மளால யோசிக்க முடியல.
ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் எல்லாமே ப்ரெடிக்டபிளாக இருக்கும். செகண்ட் ஹாஃப் வந்து
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு ப்ரோ.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்தது. செகண்ட்
செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா ஒரே சீனை கொஞ்சம் கொண்டு போனாங்க. அது நல்லா ஆக்ஷன் சீக்வன்ஸாக கொண்டு போனாங்க செகண்ட் ஹாஃப்.
இந்த 3 ஹவர்ஸ் உங்களுக்கு எங்க லேக் ஆகிற மாதிரி இருக்கா, இல்லை படம் பரபரன்னு போற மாதிரி இருக்கா?
லேகெல்லாம் இல்லை ப்ரோ, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே போகும் ஃபுல்லாக.
ராஜா சார் இதுல எப்படி பண்ணியிருக்காரு?
ராஜா சார் பாட்டு நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு.
பிஜிஎம்?
பிஜிஎம் நல்லா இருந்துச்சு. ஆனால் பிஜிஎம்மோட ஸ்டோரி எல்லாத்தையும் எடுத்துட்டு போகுது.
ஓ, பார்ட் 1 பார்ட் 2 எதை சொல்லுவீங்க?
பார்ட் 2 நல்லா இருக்கு.
கொஞ்சம் எல்லாமே அன்பிரடிக்டபிளாக இருக்கும்.
இதுல வந்து அனுராக் காஷ்யப் எந்த
அனுராக் காஷ்யப் வந்து பெரிய கேரக்டர்லாம் கிடையாது, சும்மா ஒரே ஒரு சீன் மட்டும் தான் வருவார். மிச்சப்படி வந்து ஆஸ் யூஷுவல் குமரேசன் படம் முடியும் போது வாத்தியார் கேரக்டர் வந்து மனசுல நிக்கிறாரு. அவர் வந்து அந்த அந்த தாக்கத்தை நம்ம கிட்ட ஏற்படுத்திட்டு போறாரு. படம் உண்மையிலே நல்லா இருக்கு.
அதுல லாஸ்ட் ஒரு அரை மணி நேரம் பயங்கர கூஸ் பம்பா இருக்கும். இதுல எப்படி இருக்கு?
மக்களுக்காக போராடி இருக்காங்க, எல்லாரும் சமம்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான் ப்ரோ.
நீங்க பார்ட் 1 பார்த்துட்டு ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு பார்ட் 2க்கு வருவீங்கல்ல, அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா?
Satisfied bro, satisfied.
Satisfied உங்களுக்கு 3 ஹவர்ஸ் நம்மளால உட்காந்து பார்க்க முடியுதா? அதான் கேட்குறேன், பார்க்க முடியுதா?
பார்க்க முடியுது ப்ரோ. நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக ஆகுது ப்ரோ. அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக செகண்ட் பார்ட்லாம் சூப்பராக கொண்டு போகிறாங்க ப்ரோ.
இது வரைக்கும் விஜய் சேதுபதியை பார்த்ததுக்கு இந்த படத்துல பார்த்ததுக்கு என்ன வித்தியாசம் உங்களுக்கு?
கூஸ் பம்பை தாண்டி இந்த படத்தை வந்து அப்படி பார்க்க முடியல. ஆனா இந்த படம் உண்மையாவே லாஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து சைலண்ட் பண்ணிட்டாரு எல்லாத்தையும். டேரக்டர் வெற்றிமாறன் வந்து நம்ம எல்லாரையுமே அமைதிப்படுத்திட்டாரு, ரொம்ப அந்த தாக்கத்தை ஏற்படுத்திட்டாரு. லாஸ்ட்ல வந்து ஒரு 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 கன் ஷூட்ல வந்து நம்மளை ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லா பண்ணிட்டாரு.
மேக்கிங் எல்லாமே சூப்பரா இருக்கும்.
மிச்சப்படி அவரோட ஸ்டைலே எடுத்திருக்காரு படம். எல்லாருமே நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க.
காமன் ஆடியன்ஸ் இது எப்படி எடுத்துப்பாங்க பாக்குறீங்க?
காமன் ஆடியன்ஸ் வந்து கண்டிப்பா படத்தை பார்க்கணும், படத்தை வந்து கொண்டாடணும், செலிப்ரேட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த படத்துல பேசக்கூடிய அரசியல்ன்றது ரொம்ப பெரிய அரசியல் பேசியிருக்காரு. அது ரொம்ப தேவையான அரசியலாகவும் நான் பார்க்குறேன்.
விஜய் சேதுபதி இப்ப நிறைய படங்களை நடிச்சிருக்காருல்ல,
இப்போ செகண்ட் பார்ட்டில் நல்லா பயங்கரமாக நடிச்சிருக்காரு ப்ரோ.
அவர் இதுக்கு முன்னாடி பண்ண படங்களே இந்த படம் பெஸ்ட்னு சொல்லுவீங்களா கேட்கறேன். Viduthalai 2 இது நல்லா
இந்த படம் பெஸ்ட் ப்ரோ. இந்த படம் மக்கள் கண்டிப்பாக தேட்டரில் போய் பார்க்க வேண்டிய படம் ப்ரோ.
அப்படியா? கிளைமேக்ஸ் நல்லா இருக்கா பாக்குறதுக்கு எல்லாருக்கும்?
நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பராக இருக்கும். கிளைமேக்ஸ் தான் பயங்கரமாக இருக்கு.
அப்போ வெற்றிமாறன் இந்த படத்தையும் சக்சஸ் கொடுத்துட்டாருன்னு சொல்றீங்களா?
இந்த படமும் சக்ஸஸ் தான் ப்ரோ.
இளையராஜா மியூசிக்
வேற லெவல் ப்ரோ. மியூசிக் நல்லா இருக்கு ப்ரோ.
செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் பாட்டு பார்த்துட்டு இந்த பாட்டு பார்க்கும்போது எப்படி இருந்தது உங்களுக்கு?
எனக்கு நான் அதை பார்த்தது இல்லை, ஆனால் இது நல்லா இருக்கு பார்த்த வரைக்கும். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உள்ள வந்து பார்த்துருக்கீங்க இந்த படத்தை.
ஆமாம், சரி படம் எப்படி இருந்தாலும் விஜய் சேதுபதி நடிச்சிருந்தாலே நல்லா தான் இருக்கும் எப்படியும். ஆனால் அவர் காமெடி பண்ணுவார், டக்கு டக்குன்னு அந்த சுச்சுவேஷனில் காமெடி பண்ணுறது, அவர் பேசுறது, வாய்ஸ் எல்லாமே எனக்கு பிடிக்கும். அதனால இது பார்க்கலான்னு வந்திருந்தேன்.
ஆனா இந்த படம் வேற மாதிரி உங்க எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தது.
எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா எனக்கு பிடிச்ச விஷயமே எல்லாரையுமே சரிசமமாக எப்பயும் பார்க்கணுன்னா நான் எப்பயுமே பசங்களையும் அப்படி தான் சொல்லுவேன். எல்லாரையும் பாட்டு இருக்கவங்க இப்போ காசு இருந்தால் அவங்களை மதிக்கணும் அப்படின்லாம் இல்லை, எல்லாம் மனுஷங்க தான். இதெல்லாம் இப்போ தான் வந்துச்சு, அதுக்கு முன்னாடி காசு பணம்லாம் எப்படி எல்லாம் ட்ரெஸ் இல்லாத கூட இருந்திருக்காங்க. அது துள்ளிலாம் தலைலாம் கட்டிட்டு வந்துடுறேன். அதனால பொருளாதாரத்துக்கு அப்புறம் தான் இந்த எல்லாமே வந்து பணம் வசதி அவங்க அவங்க இந்த ஆள் இப்படி இப்படின்றதுலாம். அதனால எல்லாரையுமே இப்போ இல்லாதவங்க பொண்ணாக இருந்தால் கற்புன்றதுலாம் இல்லை, இருக்கவங்க மட்டும் அவங்களும் கற்பு இருக்குது, எல்லாரும் ஒன்று தான். அதனால.
அதான் படம் வைஸ் நல்லா இருக்கு. வெற்றிமாறன் பார்த்து பார்த்து ஒரு ஒரு சீனுமே செதுக்கி இருக்காரு.
சரி, பார்ட் 1க்கும் பார்ட் 2ல கான்வர்சேஷன் அதிகமா இருக்கு அப்படின்றாங்களே, அது உண்மைதானா?
அது உண்மைதான். ஏன்னா இவரோட ஸ்டோரியுமே இங்கே தான் சொல்லி ஆகணும் கண்டிப்பாக. ஏன்னா அது வந்து ஒரு அது ஒரு கம்மா தான் போட்டுச்சுனால. ஸோ அதுக்கு வந்து ஆடியன்ஸ்க்கு அதை புரியணும்ல படம். ஸோ இதுலேருந்து ஃபுல்லாகவே இது எதனால அவர் இப்படி ஆனாரு, ஸோ எதனால அவங்கள போலீஸ் தேடுது, அது எல்லாமே இந்த படத்தில் ஃபுல்லாக காமிச்சிருக்காங்க.
இந்த படம் எப்படி ஃபர்ஸ்ட் பார்ட் பார்ட் 2 அப்படி எப்படி எது சொல்லுவீங்க?
புரியல.
பார்ட் 1 பார்ட் 2 எப்படி சொல்லுவீங்க?
பார்ட் 1 பார்ட் 2 வந்து அதில் வந்து அவர் எதனால வாத்தியார்ன்ற எதனால தேடுறாங்க, ஸோ எதனால பிடிக்கப்பட்டது, அதெல்லாம் வந்து நம்மளுக்கு எதுவும் தெரியல. ஸோ அந்த ட்ரெயின் இன்சிடென்ட் கூட நம்மளுக்கு எதுவும் தெரியல. ஸோ இப்போ வந்து அதில் ஃபுல்லாகவே காமிச்சிருக்காங்க செகண்ட் பார்ட் 2ல.
அது ரிவீல் பண்ண இடம் அதெல்லாம் நல்லா இருக்கு உங்களுக்கு.
எல்லாமே நல்லா இருக்குயா.
அதனால யாரையும் பிரித்து பார்க்க கூட சரிசமமாக பார்க்கணும்.
இப்போ இந்த படம் கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
தாக்குதல் அதான் எல்லாரையும் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறதோட அது சம்மந்தமாக அப்டேட் ஆகும்போது தான் அப்போ அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். எல்லாரும் நேர்மையாக பார்ப்பாங்க. இப்போ இந்த படத்தை பார்க்க வந்தவங்க நிறைய பேர் பார்க்க வந்திருப்பாங்க. சில பேர் கொஞ்சம் கீழே வசதி வச்சு பார்ப்பாங்க, மற்ற விதத்தை வச்சு பார்ப்பாங்க. இப்போ இந்த படம் நடிக்கும் போது அப்போ அவங்களுக்கும் அதே ரத்னம் வருது, அவங்களுக்கும் ஒரு நாள் சாவு வரும், அவ்வளோதான், எல்லாருக்கும் வரப்போகிறது தான். அதனால் பிரித்து பார்க்காத. இப்போ 7 ஜென்ம மனுஷங்கன்னு சொல்லுவாங்க, அது உண்மையானு தெரியல. இப்போ இவங்க நீ பணக்காரங்க இருக்காங்க, அது ரொட்டேஷன் மாதிரி உலகம் ஒரு வட்டம் மாதிரி திரும்ப அதே இவங்க அந்த இதுக்கு இவங்க வரும்போது அவங்க இவங்க நினச்சவங்க மேலே இடத்துல இருப்பாங்க, இவங்க இடத்துல. அதனால எல்லாரையும் சரிசமமாக பார்க்கணும். அதான்.
படம் போர் இல்லாம போதா உங்களுக்கு?
ஒரு இடத்துல கூட படம் லேக் ஆகலையா. நீங்கள் 10க்கு 10 ரேட்டிங் கொடுக்க சொன்னாலும் நான் 10க்கு 10 கொடுப்பேன், 100 கொடுக்க சொன்னா 100 கொடுப்பேன், 1000 கொடுக்க சொன்னா 1000 கொடுப்பேன்.
சரி, உங்களுக்கு பிடிச்சிருச்சு. இப்போ காமன் ஆடியன்ஸ் எப்படி ரிசீவ் பண்ணிப்பாங்க இந்த படத்தை?
இது இங்கே உள்ள பார்த்தவங்க யாருமே வந்து படம் லேக் ஆகுதுன்னு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணவே இல்லை. எல்லாருமே ஒரு மாதிரி அடுத்து என்ன நடக்குமோ, அடுத்து என்ன நடக்குமோ, அடுத்து அந்த மாதிரி தான் பார்த்துருந்தாங்க. சார் லேக் ஆகவே இல்லையா படம்.
ஸோ கன்ஃபார்மாக படம் காமன் ஆடியன்ஸ்க்கு அந்த படம் பிடிக்கும்.
எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும்.
Okay bro.